அனைவருக்கும் வணக்கம். நன்னெறி. இன்சொல்லால் அன்றி இருநீர் வியனுலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே பொன்செய் அதிர்வளையாய் பொங்காது அழல்கதிரால் தண்ணென் கதிர்வரவால் பொங்கும் கடல். ஆசிரியர் சிவப்பிரகாச சுவாமிகள். பாடலின் பொருள்: பொன்னாலான ஒலிக்கும் வளையல்களை அணிந்த பெண்ணே, கடலானது கதிரவனின் வெப்பத்தை கண்டு பொங்காது, குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளி கண்டுதான் பொங்கும். அதுபோல கடலால் சூழப்பட்ட இப்பெரிய உலகில் வாழும் மக்கள் இன்சொற்களை கேட்டு மகிழ்வார்களே அன்றி வன்சொற்களை கேட்டு மகிழ மாட்டார்கள் என்பதை புரிந்து செயல்படுக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like👍 பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye.